ஏசப்பா என்னெல்லாம் திரும்பி பார்ப்பாராப்பா?
என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? உங்க விசுவாசம் ஏசப்பாவே திரும்பி பார்க்க வைக்கும்பா. புதிய ஏற்பாட்டுல பன்னெண்டு வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீயை உங்களுக்கு தெரியும் தானே? அவங்க எல்லா மருத்துவ செலவு செஞ்சும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட வியாதி குறையவே இல்லையாம். அப்போ ஒரு நாள் ஏசப்பா வராருன்னு கேள்விப்பட்டு அங்க போனாங்களாம். ஏசப்பாவை சுத்தி நிறைய பேர் கூட்டமா நெருக்கிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப அந்த கூட்டத்தை பார்த்துட்டு இவங்க நினைச்சாங்களாம், இந்த கூட்டத்துக்குள்ள போய் ஏசப்பாட்ட ஏசப்பா என்ன சுகமாக்குங்க அப்படின்லாம் கேட்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கு. ஆனா எப்படியாவது முயற்சி பண்ணி கொஞ்சமாவது நுழைஞ்சு தூரத்துல இருந்து கை நீட்டியாவது அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொற்றலாம், அப்ப எனக்கு குணமாகிடுன்னு அப்படின்னு ரொம்ப நம்புனாங்களாம். உடனே அதே மாதிரி முயற்சி எடுத்து அந்த கூட்டத்தின் நடுவுல போய் எப்படியோ வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டுட்டாங்களாம். உடனே சுகமும் அடைஞ்சிட்டாங்களாம். அதை தன்னுடைய சரீரத்திலேயும் உணர்ந்துட்டாங்களாம். அப்ப உடனே ஏசப்பா என்ன பண்ணாராம், அந்த கூட்டத்துல நின்னுட்டு இருக்கும்போது திரும்பி பார்த்து கேட்டாராம், யார் என்னை தொட்டது அப்படின்னு. அப்ப அவங்களுடைய விசுவாசம் ஏசப்பாவே திரும்பி பார்க்க வச்சுச்சு பாத்தீங்களா? இன்னைக்கும் ஏசப்பா உங்களை திரும்பி பார்க்கணுமா? அதுக்கு ஒரே வழிதான்ப்பா, ஏசப்பாவை ரொம்ப விசுவாசமா நம்பணும். அப்படி ரொம்ப நம்புனீங்க அப்படின்னா ஏசப்பாவே திரும்பி பார்க்க வைக்கலாம்ப்பா. ஏசப்பா திரும்பி பார்த்தாருன்னா நம்ம வாழ்க்கையே நல்ல திருப்பந்தான்ப்பா.